தான் திராவிட கழகத்தினுடைய தலைவர் பொதுச் செயலாளர் வீரமணி அவர்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களை அழைத்து, அரசியல் ரீதியாக கொள்கை ரீதியாக அவர் வேறு நாம் வேறு, ஆனால் இந்த திட்டத்தை கொண்டு வந்த காரணத்தினால் புரட்சி தலைவி அம்மாவை அழைத்து விழா எடுத்து சமூக நீதி காத்த வீராங்கனை என்ற பட்டத்தை வீரமணி வழங்கியிருக்கிறார்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். உண்மையான சமூக நீதியை காத்தவர் புரட்சி தலைவி அம்மா. கருணாநிதி இல்லை, ஸ்டாலின் இல்லை. இன்னைக்கு எத்தனை திட்டங்கள் புரட்சி தலைவி அம்மா கொண்டு வந்த திட்டங்கள், நிறைய திட்டங்கள். அதே போல மிகவும் ஏழை தாய்மார்களுக்கு ஆடு கொடுத்தாங்க, மாடு கொடுத்தாங்க, கோழி கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க. அதே மாதிரி ஏழைகளுக்கு குடிநீர் கொடுத்தாங்க, அதே மாதிரி சிமெண்ட் கொடுத்தாங்க, அதே மாதிரி அம்மா மருந்து கொடுத்தாங்க, எல்லாம் கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு நேத்து புரட்சி தலைவி அம்மாவுடைய பிறந்த நாள்ல அம்மா கொண்டு வந்த திட்டத்தை மாத்தி முதலமைச்சர் மருந்து 1000 மருந்தகத்தை கொடுத்திருக்கார் ஸ்டாலின். நான் அவரை கேட்கிறேன், உங்களுக்கு வெக்கமா இல்ல? ஏன் இதை செய்யறீங்க? அதே மாதிரி அரசு சிமெண்ட் இருக்கு, இந்த பக்கம் தான் உங்க பக்கம் தான் இருக்கு. இந்த அரசு சிமெண்ட்டை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அம்மா சிமெண்ட் கொடுத்தாங்க. எப்படின்னா, ஒரு ஏழை தொழிலாளியோ யாரோ ஒருத்தர் வீடு கட்டுறாங்கன்னா 150 மூட்டை சிமெண்ட் 190 ரூபாய் கொடுத்தாங்க. அதுக்கு மேல சிமெண்ட் வேணும்னா 240 ரூபாய் அவனுக்கு கொடுக்கணும், அரசாங்க உத்தரவு. இது ஆயிரக்கணக்கான ஏழை வீடு கட்டுபவர்கள் பெற்று பலமாக இருந்தார்கள். அது புரட்சி தலைவி அம்மா ஆட்சி காலத்தில் வந்தது. எடப்பாடியார் அதை கொண்டு வந்தார். ஆனால் அது இப்பொழுது நிறுத்தப்பட்டிருக்கிறது. என்ன காரணம்? என்ன காரணம் என்று சொன்னால், இன்று வசதி படைத்த சீமான்கள், அதானி போன்ற கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள் இவரிடத்திலே பேரம் பேசி அரசு சிமெண்டை நிறுத்திவிட்டு இப்போது அந்த சிமெண்ட் வந்து கொண்டிருக்கிறது. என்ன கொடுமை பாருங்கள். இதையெல்லாம் கேள்வி கேட்டால் அவர் வேறு விதமாக சொல்லுகிறார். நான் அவரை கேட்கிறேன், இப்பொழுது 3.5 லட்சம் கோடி கடன் பெற்றிருக்கிறீர்கள். 3.5 லட்சம் கோடி கடன் பெற்றிருக்கின்ற நீங்கள் தேர்தல் நேரத்தில் 520 வாக்குறுதிகளை கொடுத்தீர்கள். 520 வாக்குறுதிகளும் 90 விழுக்காடுகள் நிறைவடைந்ததாக சொல்லுகிறீர்கள். 90 விழுக்காடு நிறைவடைந்ததாக சொன்னால், அப்படி என்றால் கேஸுக்கு 100 ரூபாய் கொடுத்தீங்களா? டீசலுக்கு விலை குறைக்க கொடுத்தீங்களா? கிராமத்துல விவசாய வேலை செய்யறவங்களுக்கு 100 நாள 150 நாள கொண்டு வரணும் கொடுத்தீங்களா? கரண்ட் பில்ல 2 மாசத்து பில்ல 1 மாசத்துக்கு கொண்டு வரணும்னு சொன்னீங்களே, செஞ்சீங்களா? கரண்ட் பில்ல ஏத்துறதுன்னு சொன்னீங்க, இப்ப ஏத்திட்டீங்களா? நம்முடைய ஆட்சி காலத்துல 1000 யூனிட் ஆச்சுன்னா ஒரு யூனிட்டுக்கு 9 ரூபாய். அதிமுக ஆட்சியில ஒரு யூனிட்டுக்கு 9 ரூபாய். ஆனா இன்னைக்கு ஸ்டாலின் ஆட்சியில ஒரு யூனிட் 1000 யூனிட் கிராஸ் ஆச்சுன்னா 11 ரூபாய் 80 காசு.
3 ரூபாய் ஒரு யூனிட்டுக்கு கூடுது. 3 ரூபாய் கூடுச்சுன்னா 1000 யூனிட்டுக்கு 3000 ரூபாய் ஆகுது. 6 மாசத்துக்கு 3000 ரூபாய் ஆச்சுன்னா, கிட்டத்தட்ட 2 மாசத்துக்கு 3000 ரூபாய் ஆச்சுன்னா 6 மாசத்துக்கு கணக்கு போடுங்க, 18,000 ரூபாய். நீ 1000 ரூபாய் கொடுக்குற, 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுக்குற, 1000 ரூபாய் உரிமை தொகையை கொடுத்துட்டு 18,000 ரூபாய் வசூல் பண்ற. என்ன நியாயம்? என்ன தர்மம்? இப்படி நீங்க செஞ்சிட்டு இருக்கிற சட்டம் ஒழுங்காவது காப்பாத்திட்டு இருக்கிறியா? அதுவும் கிடையாது, அதுவும் கிடையாது. எடப்பாடியார் அவர் முதலமைச்சராக இருந்தார். எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும் போது இந்த கஞ்சா விற்கிறவன், அபின் விற்கிறவன், கள்ளசாரம் விற்கிறவன் எல்லாத்தையும் பிடிச்சி உள்ள போட்டாங்க. அதே நேரத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாப்பதோடு மட்டுமல்லாமல் இந்த நாட்டிற்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் கொடுத்தார். எடப்பாடியார் இருக்கும்போது கொரோனா வந்துச்சு. அந்த கொரோனா வந்த போது கிட்டத்தட்ட 1.5 ஆண்டு காலம் எந்த தொழிலும் நடக்கல. அரசாங்கத்துக்கு வருமானம் வரல, அரசாங்கத்துக்கு வர வேண்டிய 90,000 கோடி வரல. வராத பட்சத்துல கொரோனாவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் கொரோனா வராமல் தடுப்பதற்காகவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக 60,000 கோடி செலவு பண்றார். 60,000 கோடி செலவு பண்றார். அதோடு மட்டும் இல்ல, ஒவ்வொரு மாசமும் ரேஷன் கடையில இலவசமாக பொருட்களை பெற்று செல்ல வேண்டும் என்று எடப்பாடியார் உத்தரவு போட்டு அனுப்புறார். பொங்கல் பண்டிகைக்கு 2000 ரூபாய் கொடுக்கிறார். இத்தனையும் செய்யறார். இத்தனையும் செஞ்சு உங்க மாதிரி 3 லட்சம் கோடி கடன் வாங்கல, கட்டுக்கோப்பாவே அரசாங்கத்தை நடத்தி கொண்டு வரார். அதோட மட்டும் நிக்கல. எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்த பொழுது மத்திய அரசோடு இணக்கமாக சென்று 11 மருத்துவக் கல்லூரியை கொண்டு வருகிறார். ஒரு காலேஜ் 2 காலேஜ் இல்லை, ஒரு மெடிக்கல் காலேஜ் கொண்டு வருகிறார் சாதாரண விஷயம் இல்லை. 11 மருத்துவக் கல்லூரி கொண்டு வர்றார். ஒரு மருத்துவக் கல்லூரி கட்டுறதுக்கு 348 கோடி ரூபாய் செலவாகுது. 11 மருத்துவக் கல்லூரிக்கு 4000 கோடி. ஒரு காலேஜ் அனௌன்ஸ் பண்ணுவான், கட்ட மாட்டாங்க, இடம் பார்க்க மாட்டாங்க. ஆனால் எடப்பாடியார் அவர்கள் அறிவித்து மத்திய அரசோடு பேசி உத்தரவு பெற்ற உடனேயே இடத்தை கண்டுபிடித்து கட்டடத்தையும் கட்டி, கட்டடத்தை கட்டியதோடு மட்டுமல்லாமல் அது கல்லூரியிலே மருத்துவக் கல்லூரி மாணவர்களையும் சேர்த்து உடனடியாக கல்லூரியை இயங்க வைத்தவர் போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் அவர்கள். 4 வருஷத்துல என்ன பண்ணிருக்க? இந்த 4 வருஷத்துல நீ என்ன கொண்டு வந்திருக்க? அதோட இல்ல, மத்திய அரசோட இணக்கமா இருந்த காரணத்தினால்தான் மெட்ராஸ் செகண்ட் மெட்ரோ 63,000 கோடி, ஒரு ரூபாய் 2 ரூபாய் இல்ல, 63,000 கோடி ரூபாயை மத்திய அரசோட பேசி ரெண்டாவது மெட்ரோவை வந்து துவக்கி வச்சவர் எடப்பாடியார். நீ பேசுற 5ஆம் தேதி நீ வேற கூட்டம் போட்டிருக்க, மத்திய அரசு நிதி ஒதுக்கல, மத்திய அரசு நிதி ஒதுக்காததுனால நீங்க வாங்கன்றீங்க. ஏன் மத்திய அரசு நிதி ஒதுக்கல? இணக்கமா போ, எங்களை அடிமைன்ற.
மத்திய அரசு பிஜேபியோட அடிமைன்ற நாங்கள் எப்ப அடிமையாகிறோம்? தமிழ்நாடு மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வரும்போது மத்திய அரசோடு அடிமை இல்லை, இணக்கமாக செல்லுகிறோம். நாங்க கேட்கிறோம், அவங்க கொடுக்கிறோம். சில திட்டங்கள் வந்து நாங்க கேட்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். மாநில அரசு கேட்க வேண்டிய இடத்துல இருக்குது, கொடுக்க வேண்டிய இடத்துல மத்திய அரசு இருக்கு. கேட்கிற விதம் சரியா இருந்தா மத்திய அரசு கொடுத்தே ஆகணும், கொடுக்க முடியாது, இருக்க முடியாது. ஏன் என்று சொன்னால் ஒரு வளர்ந்த நகரம் அதனுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த வளர்ந்த நகரத்தில் மாநில அரசு எந்த அளவிற்கு நிதி கொடுக்க முடியுமோ அதை விட கூடுதலான நிதியை மத்திய அரசு கொடுக்க வேண்டும். மெட்ரோ என்பது மத்திய அரசுடைய கீழ் வரக்கூடிய ஒரு திட்டம். மாநில அரசு ஒரு பங்கு உண்டு. அந்த பங்கை நாங்கள் கொடுத்து விட்டோம். மத்திய அரசு கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறோம், கொடுக்கிறார்கள். அதற்கு நாங்கள் இணக்கமாக சென்றதால் வருகிறது. நாங்கள் அடிமை இல்லை. மாநிலத்தில் மக்களுக்கு தேவையான திட்டங்களை கொண்டு வருவதற்காக நாங்கள் அவரோடு இணக்கமாக செயல்பட்டு அதை கொண்டு வருகிறோம். அதை ஏன் நீங்கள் செய்யவில்லை? ஏன் செய்யக்கூடாது? பாராளுமன்றத்தில் கிட்டத்தட்ட 40க்கு நாங்களும் 40 நாங்களே தானே சொல்லுகிறீங்க. இதற்காக ஒரு நாளாவது நீங்க போராடி இருக்கீங்களா? எங்க பார்லிமெண்ட் மெம்பர் இருந்தாங்க 2014 மேகதாட்டு அணை கட்டுறதுக்கு மத்திய அரசு சுற்றுச்சூழல் அனுமதி கொடுத்துட்டான். அனுமதி கொடுத்த உடனே நாங்க என்ன பண்ண, அம்மா உடனே சொன்னாங்க, 2014 பாராளுமன்றம் 22 நாள் நடக்காத முடக்கணும். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, 22 நாள் பார்லிமெண்ட்டை நடத்த விடல. ஒரே ஒரு கட்சி அதிமுக கட்சி, இந்தியாவில் இருக்கிற எந்த கட்சி எங்களோட கூட்டு சேரல. அது லோக்சபாவானாலும் சரி ராஜ்யசபாவானாலும் சரி, ரெண்டு அவையிலுமே எங்களுடைய மாநிலத்திற்கு தேவையான உரிமைகளை பெற்று தருவதற்காக அன்று அந்த மத்திய அரசை எதிர்த்து போராடினோம். அப்ப அடிமை கிடையாது. எங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பதற்காக யாரையும் எதிர்ப்பதற்கு நாங்கள் தயார். எங்கள் தேவையை பூர்த்தி செய்வதற்காக யாரோடும் இணக்கமாக செல்வதற்கும் தயார். ரெண்டுத்துக்கு நாங்க தான். ஏன் நீங்க செய்யல? ஏன் உங்களால செய்ய முடியல? ஏன் உங்களுக்கு செய்யறதுக்கு அந்த தகுதி இல்லை? செய்ய முடியாது. ஏன்னா அந்த எண்ணம் உங்களுக்கு இல்லை. அந்த எண்ணம் இருந்தா இணக்கமா போவீங்க. உங்க அப்பாவுக்கு காயின் வெளியிடுறதுக்கு மட்டும் மத்திய மந்திரி வேணும், ராஜ்நாத் சிங் வேணும். அந்த ராஜ்நாத் சிங் வந்தா காயின் வெளியிடுவீங்க. அதுல இந்தி எழுத்து இருக்கும், அவர் வெளியிடுவாரு, நீங்க வாங்கிக்குவீங்க. எங்களுக்கு அப்படி கிடையாது. எங்களுக்கு கொள்கை ரீதியா இது பேரறிஞர் அண்ணா அவர்கள் இருமொழி கொள்கை திட்டத்தை அறிவிச்சாங்க. இந்த நிமிஷம் வரையிலும் அதெல்லாம் நிக்கிறோம்.
நாங்க அரசியலுக்கு கொண்டு வரல. திமுகவுக்கு நமக்கு எங்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன என்று சொன்னால், எதையாவது ஒன்று தங்களால் செயல்படுத்த முடியாத ஒரு நேரம் வருகின்ற பொழுது, மக்களிடத்திலே செல்வாக்கு குறைகின்ற நேரம் வருகின்ற பொழுது, மக்கள் தூக்கி எறிய வேண்டும் என்று சிந்திக்கின்ற நேரம் வருகின்ற பொழுது திமுக எப்பவுமே எதையாவது ஒரு பிரச்சனை, புது பிரச்சனை கொண்டு வந்துடும். அந்த புது பிரச்சனை தான் இப்ப ரெண்டு. ஒன்னு மும்மொழி கொள்கை, இருமொழி கொள்கை. இன்னொன்னு நாடாளுமன்றத்தில் மறுவரை. இது ஏற்கனவே நீண்ட காலமா இருக்கு இந்த பிரச்சனை. இப்ப எது கொண்டு வர? இப்ப கொண்டு வரதுக்கு என்ன காரணம்னா, உன்னால மக்களை சமாதானப்படுத்த முடியவில்லை. மக்கள் உன் மீது அவநம்பிக்கை வந்து விட்டார்கள், உங்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏற்றுக்கொள்ளாததை தவிர்ப்பதற்காகவும் மக்களை திசை திருப்புவதற்காகவும் பத்திரிகை மற்றும் ஊடகங்களை மாற்றுவதற்காகவும் இந்த நாடகத்தை திரு ஸ்டாலின் கொண்டு வந்திருக்கிறார். அதனால் 5ஆம் தேதி இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டுகிறார். நாங்க போறோம். இன்னைக்கு காலையில் எங்களுடைய பொதுச் செயலாளர் சொல்லிட்டார், 2 பேரை அனுப்புறேன்ட்டு. 2 பேர் அனுப்புறத கூட ரெண்டு என்ன விஷயம்னா, இங்க நிதி ஆதாரத்தெல்லாம் பேசக்கூடாது. நிதி ஆதாரத்தை பேசுறதுக்கு எந்த விதமான ரைட்ஸும் டிஎம்கே கிடையாது. ஆல் பார்ட்டி மீட்டிங்ல நீ மத்திய அரசு கேட்கணும். மத்திய அரசோட இணக்கமா போய் வாங்கக்கூடிய பணத்தை எங்ககிட்ட என்னத்துக்கு வர? நீ தானே கவர்மெண்ட்ல இருக்க, நீ தானே கட்சி ஆட்சியில் இருக்க, நீ தானே முதலமைச்சர், நீ தானே கேட்கணும். எங்களை எது கூப்பிடுற? அப்ப நீ ஒதுங்கிக்கோ, நாங்க வந்துடுறோம், அங்க உட்காடுறோம். நாங்க உட்கார்ந்து அந்த நிதி எப்படி கொண்டு வரோம் பாரு, எப்படி கொண்டு வரோம், தானா வருமே. நாங்க ஆட்சி இருக்கும் போது ஒவ்வொரு ஊராட்சியிலும் எவ்வளவு பணம் வந்தது, எவ்வளவு திட்டங்கள் தீட்டணும், 100 நாள் வேலை, 100 நாள் வேலைக்கு எவ்வளவு ஃப்ரீயா வந்து பணம் கொடுத்தோம். ஒரு மாசமா நிறுத்தணுமா? 3 மாசமா இப்ப பணம் கொடுக்க முடியல. 100 நாள் வேலைக்கு பெண்களுக்கு 3 மாசமா பணம் கொடுக்க முடியல. கல்விக் கொள்கைன்னு பேசிக்கிட்டு அவங்க கூட சண்டை பிடிச்சிக்கிட்டு ஆசிரியர்களுக்கு பணம் வாங்கி கொடுக்க முடியல. இதை நீ வந்து ஆல் பார்ட்டி மீட்டிங்ல பேசக்கூடாது. ஆல் பார்ட்டி மீட்டிங்ல பேசுறது மொழிக் கொள்கை ஒன்று, பாராளுமன்றத்தினுடைய மறுசீரமைப்பு ரெண்டு. மறுசீரமைச்சா 8 தொகுதி நமக்கு போகுது. நாங்க சும்மா இருப்போமா? நாங்க சும்மா இருக்க மாட்டோம். அனைத்து கட்சி கூட்டத்தில் எங்களுடைய குரலை கொடுப்போம். அதை அடுத்து அரசு, மத்திய அரசு இதில் வந்தால் உங்களோட மாதிரி ஆல் பார்ட்டி போட மாட்டோம், களத்தில் நிற்போம். மத்திய அரசை எதிர்த்து போராடி களத்தில் நின்று வெற்றி பெறுவதற்கு எல்லா விதமான முயற்சியும் எங்களுடைய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் நிற்பார். திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்குள்ள வித்தியாசம் தான். இப்ப சொல்றாங்க கட்சி அண்ணா திமுக ஒண்ணு அப்படியே எதிர்கட்சி. சில பேர் கூட சொன்னாங்க, ஒருத்தர் கூட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சொன்னார், 62 வாரத்துல எதிர்கட்சி நாங்க தான் இருப்போம். மைக்ல சொல்லலாம், அதாவது ஊடகத்தை சொல்லலாம், மக்கள் மனதில் இருப்பதை அறிந்து அவர்கள் சொல்ல வேண்டும். அவர்கள் சொல்லுகிறார்கள், அடுத்த 2026 தேர்தலில் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கட்சியான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சிக்கு வரும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 16 ஆண்டு காலம், அதோடு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 10 ஆண்டு காலம், எடப்பாடியார் அவர்கள் 4 ஆண்டு காலம், 31 ஆண்டு காலம் கொண்டு வந்த திட்டம் தான் இன்று தமிழகம் எல்லா நிலையிலும் முதன்மை மாநிலமாக இருந்து கொண்டிருக்கிறது. நீ நீட் தேர்வு சொல்றிய ஸ்டாலின் அவர்களே, அப்பனும் பிள்ளை 21 என்ன சொன்னீங்க? நாங்க வந்தா கையெழுத்து போட்டுருவோம், எங்க அப்பா கிட்ட மந்திரங்குதுன்னார் மகன். என்னாச்சு மந்திரம்? கையெழுத்து எங்க? 30 லட்சம் பேர்கிட்ட கையெழுத்து வாங்கி அது சேலம் மாநாட்டில் அந்த கையெழுத்து வாங்கின பேப்பரு போண்டாவுக்கும் சாராயத்துக்கும் அங்கெல்லாம் பீச் இருந்தாங்க. இவங்க கொள்கை அவ்வளவுதான். ஆனா முதலமைச்சர் இருந்த எடப்பாடியார் அரசு பள்ளியில படிக்கிற குழந்தைங்க, அந்த அரசு பள்ளியில படிக்கிற குழந்தைங்களுக்கு போதிய வாய்ப்பு இல்லை. நீட் எக்ஸாம்ல எழுதுற பதில் எழுதுறதுக்குரிய போதிய வாய்ப்பு ஆசிரியர்கள் இல்லை, தனியாக டியூஷன் எடுத்துக் கொள்வதற்கு பண வசதி இல்லை. அப்படிப்பட்ட சூழல் அந்த குழந்தைகள் தவித்துக் கொண்டிருந்தது. ஒவ்வொரு நீட் எக்ஸாம்லையும் எக்ஸாம் எழுதும், 50 மார்க் 100 மார்க்னு வாங்கும். அந்த குழந்தை காலேஜுக்கு, மெடிக்கல் காலேஜ் போக முடியல. எடப்பாடியார் எப்படி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த குழந்தைகளுக்கு இவ்வளவு திட்டங்களை யாருடைய தயவும் இல்லாமல், யாருடைய சிந்தனையின் வாயிலாகவும் இல்லாமல் தானே சிந்தித்து அந்த திட்டத்தை கொடுத்தாரோ, எப்படி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை கொடுத்தாரோ, அதை போல இந்த இருவரும் தலைவருடைய தொண்டராக இருக்கின்ற நம்முடைய தலைவர் போற்றுதலுக்குரிய எடப்பாடியார் அவர்கள் அந்த குழந்தைகள் மருத்துவக் கல்லூரிக்கு செல்ல வேண்டும் என்று ஒதுக்கீட்டில் உள் ஒதுக்கீடாக அரசாங்கம் 7.5 விழுக்காடுகளை கொடுத்தால் என்ன என்று யோசனை செய்தார். சட்டமன்றத்தில் கொண்டாந்தார். அந்த சட்டமா ஏகமனதா தீர்மானம் போட்டு ஆர்டர் போட்டார். கவர்னர் கையெழுத்து போடணும், போடல, வேகம் ஜாஸ்தி, எப்படியாவது இந்த குழந்தைங்க மெடிக்கல் காலேஜ் போடணும். கவர்னர் வேற வழி இல்லை, கையெழுத்து போட்டார். அது ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆயிடுச்சு. இப்ப என்ன நிலைமை? அரசாங்க பள்ளியில 1வதுல இருந்து 12வது படிக்கிற குழந்தைங்க இப்போ ஒவ்வொரு வருஷமும் 200 பேர் 300 பேர் மெடிக்கல் காலேஜ் போறாங்க. அது எந்த மெடிக்கல் காலேஜ்? தமிழ்நாட்டிலே தலை சிறந்த medical college Madras medical college. அந்த மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் அரசாங்க பள்ளியில படிச்ச ஒரு சாதாரண குழந்தை இன்னைக்கு அந்த காலேஜில் அட்மிஷன் ஆயிருக்குன்னா அதற்கு யார் காரணம்? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காரணம், எடப்பாடி பழனிசாமி காரணம். இவ்வளவு சிந்திச்சு செய்யறோம். நீ சொல்ற முதலமைச்சர் என்ன கிண்டல் பண்றாரு இந்த தினகரன் எல்லாம்.
நீண்ட காலமாக அரசியல் பாரம்பரியம் உடையவனுக்கெல்லாம் யாருக்கும் தெரியலையே. இந்த நீட் தேர்வு இந்தியா முழுசு இருக்கிறது. எந்த மாநிலத்து முதலமைச்சருக்கு இந்த சிந்தனை வரலையே? ஏன் இதுக்கு முன்ன கருணாநிதிக்கு இந்த சிந்தனை வரலையே? எடப்பாடியாருக்கு வருதுன்னா அந்த எடப்பாடியார் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்திலே பிறந்தவர். அவர் சாதாரணமா அரசு பள்ளியிலே படித்தவர். அந்த அரசு பள்ளியிலே படிக்கும் போது எவ்வளவு சிரமங்கள் இருக்கும் என்று தெரிந்தவர். தெரிந்த காரணத்தினால் இந்த திட்டத்தை கொண்டு வந்து அந்த குழந்தைகளுக்கு பால் வார்த்து கொண்டிருக்கிறார். ஏன் நீ செய்யல? இப்ப உனக்கு எந்த வாய்ப்பு இருக்குது, ஏன் செய்யல? நாங்க 7.5 விழுக்காடு கொடுத்ததை ஸ்டாலின் காப்பி அடிக்கிறார். ஒத்துக்கணும் ஐயா. என்ஜினியரிங் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அந்த 7.5 இப்ப கொடுத்திருக்கிற. என்ஜினியரிங் காலேஜ் எல்லாரையும் போலாம். ஏன்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான் முத முத இந்த கல்விக்கு கண் கொடுத்தவர். எப்படின்னா அரசாங்க காலேஜ் இன்ஜினியரிங் காலேஜ் ஒரு குறிப்பிட்ட காலேஜ் தான் இருந்தது. இங்க பாத்தீங்கன்னா சேலத்தில் ஒரு காலேஜ் இருந்துச்சு, கரூர்ல அங்க ஒரு காலேஜ், அவ்வளவுதான். இந்த வட்டாரத்திலே பார்த்தீங்கன்னா சேலம், தருமபுரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரே காலேஜ் தான், இன்ஜினியரிங் காலேஜ், கவர்மெண்ட் காலேஜ். எம்ஜிஆர் அவர்கள் வந்த பின்பு தான் ஏன் வந்து நாம பொறியியல் கல்லூரி கொண்டு வந்து நிறைய மாணவர்களை படிக்கக்கூடாது தனியார் பொறியியல் கல்லூரியில கொண்டு வந்து லட்சக்கணக்கான மாணவர்கள் பொறியியல் படித்து இன்னைக்கு உலகம் முழுவதும் வேலைக்கு போய் பெரிய பெரிய கம்பெனில பெரிய பெரிய சிஓவா இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அதிமுக. அதை உருவாக்கியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். தண்ணீர் பிரச்சனை தீர்க்கிறதுக்காக எடப்பாடியார் அவர்கள் 6 பெரிய பெரிய ஆறை இணைக்கிறதுக்கு முயற்சி பண்ணார். ஸ்கீம் போட்டார், உத்தரவும் போட்டார். உத்தரவு போட்ட ஸ்கீமே இன்னைக்கு நீ செய்யல. இந்த ஆறுலாம் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு முழுசும் தண்ணி கிடைச்சிரும். எவ்வளவு பெரிய திட்டம்! இன்னைக்கு விவசாயத்துக்கோடு மட்டுமல்லாமல் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் தேவைப்படுது. அந்த பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வேண்டும் என்று சொன்னால் திருச்சியில பரவாயில்ல, பக்கத்துல காவேரி தண்ணி போகுது. அந்த காவேரி தண்ணியும் நிரந்தரமாக கொடுப்பதற்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சட்ட போராட்டம் நடத்தி அது இறுதி வடிவம் கொடுத்தவர் எடப்பாடி பழனிசாமி. பாருங்க, எந்த திட்டமாவது அப்படியே பேசணும் வந்தோம்னா இதுக்கு யார் போராடினான்னு பார்த்தா நம்ம கட்சி, நம்ம ஆட்சி, நம்ம தலைமை தான். இப்படி ஒவ்வொரு நிகழ்விலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவருடைய வாழ்க்கை ஆதாரத்திற்கு உறுதுணையாக யார் இருக்கிறார்கள் என்று பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அந்த உறுதுணையாக இருக்கின்ற ஆட்சி அதிமுக ஆட்சியாக இருந்திருக்கிறது. அந்த உறுதுணையாக இருந்த தலைவர்கள் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, இன்று எடப்பாடியாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்களுடைய உணர்வுகளை மதித்து அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய தொண்டுள்ளம் கொண்ட இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கின்ற காரணத்தினால் எதிர்வருகின்ற தேர்தலில் புரட்சித் தலைவி அம்மாவுடைய புகழ் சேர்க்கின்ற வகையிலே அந்த தேர்தலில் கடுமையாக உழைப்போம், உழைத்து வெற்றி பெறச் செய்வோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய புகழை காக்க, புரட்சித் தலைவி அம்மாவுடைய புகழை காக்க மீண்டும் இந்த தமிழகத்தினுடைய முதலமைச்சராக எடப்பாடியார் அமர கடுமையாக உழைப்போம், உழைப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.